என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா நான் வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் என்றால் நிச்சயமாக என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் பிள்ளையே, இந்த தாயானவள் இத்தனை மன மகிழ்ச்சியோடு வெற்றி களிப்பில் வந்ததற்கான காரணத்தையும் தெரிந்து கொண்டால் என் பிள்ளை நீயும் மன மகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை அற்புதங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு காலமாக பிரித்து நீ என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று அம்மா சொல்லவா? இளமை காலத்தில் உன்னுடைய உடலில் சக்தி இருக்கும், உனக்கு எத்தனையோ நேரம் கிடைக்கும். ஆனால் பணம் உன்னிடத்தில் இருக்காது. உழைக்கும் காலத்தில் பணம் உன் கைகளில் இருக்கும், ஆனால் சக்தி இருக்கும், ஆனால் நேரம் உன்னிடத்தில் ஒருபோதும் இருக்காது. முதுமை காலம் வரும்போது நேரம் இருக்கும், பணம் இருக்கும், ஆனால் சக்தி இருக்காது. யாரெல்லாம் தம் வாழ்க்கையில் தனக்கான பாதையில் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்காக யாரெல்லாம் தன்னுடைய இளமை காலத்தில் ஓடி உழைக்காமல் தன் அயர்ந்து உறங்கி விட வேண்டும் என்று எந்த சேமிப்பும் வைத்து கொள்ளாமல் இருப்பார்கள் என்றால் உழைக்கும் காலத்தை வீணாக்கி கொண்டிருப்பார்கள் என்றால் நிச்சயமாக முதுமை காலத்தில் அவர்களிடத்தில் பணம் என்ற ஒன்று இருக்காது, சக்தி என்ற ஒன்று இருக்காது. என் தங்கமே, இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரம். நீ இந்த நேரத்தில் உனக்கான வெற்றியை பெறுவதற்கான நேரம். அதை பெற்றுவிடப் போகின்றாய் என்கின்ற வெற்றி செய்தியினை உன் அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, என் பிள்ளைக்கு இன்று எத்தனையோ நல்ல செய்திகளை உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அவசியமில்லாதவரிடத்தில் எந்த ஒரு உண்மையும் எப்போதுமே சொல்லி பழகாதே. அதே நேரத்தில் உனக்கு மிகவும் அவசியமானவர்களாக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரிடத்தில் எந்த ஒரு பொய்யையும் சொல்லி பழகாதே. ஏனென்றால் இந்த இரண்டுமே உன்னை காயப்படுத்தும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, கஷ்டமான வேலைகளையெல்லாம் செய்வதற்கு உன்னுடைய உடலை பழக வேண்டும். கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் கையாள்வதற்கு உன்னுடைய மனதை நீ பழக வேண்டும். உடலும் உள்ளமும் இருந்துவிட்டால் என்றால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே உன்னால் எளிதாக எதிர்கொண்டு விட முடியும் அல்லவா? அதனால்தான் இந்த இரண்டையும் உன்னுடைய மனது சரியான நிலையில் இருக்க வேண்டும் என்று என் குழந்தை வாழ்ந்து முடித்தவனுக்கு அனுபவம் பதில் சொல்லும். அவனுக்கு ஏதேனும் கஷ்டம் என்றால் அவனுடைய அனுபவம் அவனுக்கு எளிமையாக அந்த பதிலை சொல்லிவிடும். வாழ்ந்து கொண்டிருப்பவனுக்கு இந்த காலம்தான் பதிலை சொல்லும். அதே நேரத்தில் இனி வாழப்போகின்றவனுக்கும் அவனுடைய மனசாட்சி தான் பதிலையும் சொல்லும். அதனால் எந்த ஒரு கேள்வியும் உனக்குள் இருந்தால் அதற்கான பதில் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நிரந்தரமான துன்பம் அடைந்தவர்கள் யாரும் இல்லை, நிரந்தரமான இன்பத்தை பெற்றவர்களும் யாரும் இல்லை. ஒரு கட்டம் வரும் வரவும், ஒரு கட்டம் செலவும், ஒரு கட்டம் இன்பமும், ஒரு கட்டம் துன்பமும், இதுதான் இயற்கை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எதிர்கொண்டு நீ மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று என் பிள்ளை அன்பிலால் ஆள வேண்டிய மனங்களை அதிகரித்தினால் நிறைய பேர் அடக்க நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்னு தெரியுமா? ஆள்வதில் இல்லை, இதயத்தில் வாழ்வதுதான் உண்மையான அன்பு. யாரையும் அதிகாரத்தினால் தனக்கு கீழே அடக்கி வைத்து நினைப்பதை முட்டாள்தனம். உண்மையான அன்பினை காட்டி ஒருவரை உன் வசமாக முடிகிறது என்றால் உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிக பெரிய சாதனை என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் மிகவும் சவால் நிறைந்த விஷயங்களை நிறைய இருக்கின்றது. இந்த சூழ்நிலை வந்தாலும் நீ உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. கடைசி வரையில் உனக்கு துணையாக வருவது ஒரு உறவு. உன் மீது வைக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை தான். எந்த ஒரு உறவையும் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்காதே. யாரிடத்தில் உண்மை இருக்கும் என்று நீ நம்பாதே. எதுவாக இருந்தாலும் சரி, என் பிள்ளை உனக்கு கடைசி வரை தன்னம்பிக்கை ஒன்றுதான் துணையாக வரும் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். சிந்தனையோடு செயல்பட்டால் என் பிள்ளைக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ வெற்றியினை வெற்றிகரமாக நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மற்றவரினுடைய மனது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மற்றவரினுடைய குணம் காது கொடுத்து கேட்கக்கூடாது என்றுதான் என்ன தெரியுமா? மற்றவர்கள் உன்னை பற்றி கூறுகின்ற விமர்சனங்கள் அதே நேரத்தில் காது கொடுத்து கேட்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
மற்றவர்கள் உனக்கு கூறுகின்ற அறிவுரைகளை எல்லா அறிவுரைகளையும் நான் சரியில்லை என்று ஒதுக்கிவிட முடியாது. சில அறிவுரைகள் என்னவென்று ஆராய்ந்து பார்க்கத்தான் வேண்டும். என் பிள்ளையே, யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது என்று நீ பார்த்து பார்த்து செய்கின்ற விஷயங்கள் தான் மற்றவர் எல்லோரையும் இன்று உன்னை தேடி வந்து புண்படுத்தும்படி வைத்திருக்கின்றது. இங்கு தேவைக்குத்தான் எல்லாம் என்பதை நீ முதலில் புரிந்து கொண்டு நீதான் அது தெரியாமல் அன்பை கெடுத்து சங்கடத்தை தேடிக் கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது உன் வாழ்க்கைக்கான சந்தோஷம் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ பழக வேண்டும். என் பிள்ளையே, நல்ல செயல்களின் மூலமாக கை நிறைய செல்வம் கிடைக்கும். திறமையின் மூலமாக அந்த செல்வம், உழைப்பின் மூலமாக அந்த செல்வமானது விரிவடையும். கட்டுப்பாட்டின் மூலம்தான் அது நீடித்து நிலை பெறும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வதற்கு உனக்கு புரிகின்றதா? பணம் என்ற ஒன்று நிச்சயமாக நல்ல செயலை யார் செய்கின்றாரோ, அவர் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுவதை யார் நினைக்கின்றார்களோ அவரிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும். அதே நேரத்தில் அந்த பணம் உன்னிடத்தில் நிலைத்தால் மட்டும்தான் அந்த பணத்தை நிச்சயமாக திறமை இறக்க வேண்டும், பெரிதுபடுத்த முடியும், கட்டுப்பாட்டுடன் இருக்க முடியும். பணத்தை எங்கே எதற்கு செலவு செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் அந்த பணம் உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பணத்தை கையால வைத்து கொண்டு உடனடியாக அதை செலவு செய்து நாம் மேலும் கீழமாக மூழ்தி விடு கொண்டு வேலை செலவு செய்வதற்கு கையில் பணம் இல்லையே என்று ஒரு நாளும் நினைக்கின்ற நிலை இருக்கக்கூடாது. இருக்கின்ற பணத்தை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும். அதை எப்படி பல மடங்காக பெருக வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர எப்போதுமே ஆடம்பரமாகத்தான் நம் கையில் இருக்கின்றது என்பதை மறந்து முன்னிலையில் செலவு செய்துவிட்டு அதன் பிறகு பின்னால் ஒன்றுமில்லையே என்று வருத்தப்படுவது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள். 1 ரூபாய் நாணயத்தை ஆக்கும் தொழிலில் திறமை உனக்கு இருந்தால் மட்டும்தான் நீ மற்றவரின் கை நீட்டி கடன் வாங்கி விடலாம். நான் சொல்வது நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். உனக்குள் அந்த திறமை இருக்கிறது. அந்த பணத்தை கடன் வாங்கி உழைத்து திரும்ப கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நீ அந்த கடனை மற்றவரிடத்திலிருந்து கை நீட்டி வாங்க வேண்டும். அந்த 1 ரூபாய் 25 காசாக ஆகிவிட வேண்டும் என்றால் அந்த 25 காசை நீ எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும். உனக்கு கையிலிருந்து பணம் குறையும் போது மீண்டும் அதை சம்பாதிக்க நீ உன்னால் தான் அதனை முயற்சியும் செய்ய வேண்டும் என்றுதான் நான் சொல்கின்றேன். வருமானம் இருந்தால் நீ செலவுகளை தாராளமாக செய்யலாம். மீண்டும் இந்த பணம் நம் கைகளில் வருமா என்று கேட்டால் அது அத்தனை இது போன்ற ஒரு வாய்ப்புகளை மீண்டும் ஒரு நாளும் நிச்சயமாக கிடைத்து விடாது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களையும் தொடர்ச்சியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, மன நிறைவான வாழ்க்கையை வாழ உனக்கான வெற்றியை அம்மா உன் கைகளில் தருகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு கிடைக்கும்.